தரிசனம் கொடுத்த ஸ்தலம் இது. மகாவிஷ்ணு பகவானுக்கு சுக்கிர சாபம் நிவர்த்தியான ஸ்தலம். அதனாலதான் இங்க சிவபெருமானே சுக்கிரனா இருக்கார். சுக்கராச்சாரியார் வந்து அசுரர்களோட குரு. அதனால அவருக்கு தனியா விக்கிரகம் கிடையாது. சுக்கராச்சாரியார் இல்லாதப்ப சுக்கிரன் இல்லத்துல போய் மகாவிஷ்ணு சிஷ்யர்களெல்லாம் கொண்டு வர்றாரு. அப்ப அதுக்காக சுக்கராச்சாரியார் அவருக்கு சாபம் கொடுத்துறாரு. அந்த தோஷம் நீக்கிறதுக்காக மகாவிஷ்ணு தவம் இருந்து கஞ்சனூர்ல வந்து சுதர்சனன் அப்படின்னு ஒரு குழந்தையா பிறக்கிறார். பிறந்து இங்க வீர வைணவங்கள் அதிகமா இருக்கு. அது இல்லாம சிவன் தான் பரம்பொருள் அப்படின்னு சைவத்தை ஸ்தாபனம் பண்ண இடம் இது. மகாவிஷ்ணு சிவபெருமான்டே தீட்சை வாங்கி ஹரதத்தர் அப்படிங்கிற நாமத்தோட சைவத்தை ஸ்தாபனம் பண்ண இடம் இது. அதனாலதான் அவருக்கு சுக்கிர சாபம் நிவர்த்தியானுச்சு. அதனாலதான் இங்க சிவபெருமானே சுக்கிரனா இருக்கார். நாவுக்கரசரால பாடல் பெற்ற ஸ்தலம். சுவாமியவன் திருமண கோல தரிசனம் கொடுத்தது நாவுக்கரசர் பாடுறார். வானவனை வலிவலமும் மறைக்காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை ஏனவனை இமவான் தன் பேதையோடும் இனிதிருந்த பெருமானை ஏத்துவாத்து தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதிலா மறையோனை தேவர் போற்றும் காணவனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டு வைந்தேனேன் பாடுறார். இமவான் தன் பேதையோடும் இனிதிருந்த பெருமான்னு பாடுறார். சந்திரன் மதிசூடி சந்திரசேகர ரூபமா சிவனும் பார்வதி இங்கே சுக்கிரனா காட்சியளிக்கிறத நாவுக்கரசர் தேவாரத்துல குறிப்பிடுறார். காவேரி வடகாவேரி, வடக்கு நோக்கி பாயும் காவேரி, உத்தரவாகினின்னு பேரு, கங்கைக்கு சமமான காவேரி. இங்க பிதிரு காரியங்கள் இதெல்லாம் செய்யறது ரொம்ப விசேஷம். இங்க பாத்தீங்கன்னா கோவிலுக்கு நேரா காவேரி, தெற்கு பார்த்த கோவில். எல்லா ஆலயங்களையும் கோவில் வாசல்ல சிறு குளம் தான் இருக்கும். அந்த கஞ்சனூர்ல பாத்தீங்கன்னா கோவிலுக்கு நேரா காவேரி நதி. எப்படி காசியில கோவிலுக்கு நேரா கங்கை நதி ஓடுதோ அதே மாதிரி இங்க சாமிக்கு நேரா காவேரி நதி ஓடும். ரொம்ப விசேஷமான கஷேத்திரம் இது. நந்தி பகவான் ரொம்ப விசேஷமானவர். புல்லருந்திய நந்தி. இந்த ஹரதத்த பகவான் வந்து அவரோட பக்தியை சோதனை பண்றதுக்காக வைணவர்கள்லாம் கோயில்ல இருக்கிற கல் நந்திக்கு புல் கொடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுக்காக அவர் அக்னீஸ்வரரை பிரார்த்தனை பண்ணி அந்த நந்திக்கு புல் கொடுக்குறாரு. அந்த நந்தி அந்த புல்லு சாப்பிடுது. கல் நந்தி புல் சாப்பிட்ட இடம் இது. சைவத்தை ஸ்தாபனம் பண்ண இடம் இது. ரொம்ப விசேஷமான கஷேத்திரம் இது. சிவனம்மன் திருமண கோலத்துல இருப்பாங்க. இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா மூலவர் சிவனுக்கு வலது பக்கம் அம்பாள் இருப்பாங்க. எல்லா ஊர்லயுமே இடது பக்கம் தான் அம்பாள். இது வந்து கல்யாண கோலத்துல தரிசனம், பஞ்ச கல்யாண கஷேத்திரம்னு பேர். அதுல கஞ்சனூர் ஒண்ணு, மதுரை, கஞ்சனூர், திருவழுந்தூர், திருவிடைமருதூர், ராமேஸ்வரம் பஞ்ச கஷேத்திரம். அதுல கஞ்சனூர் கஷேத்திரம் ஒண்ணு. பிரம்மாவுக்கும் தேவர்களுக்கும் சுவாமியும் திருமண கோலத்துல காட்சி கொடுத்த ஸ்தலம் இது. ரொம்ப விசேஷமான கஷேத்திரம். நாவுக்கரசர் பாடல் பெற்றது. திருஞான சம்பந்தர் பாடல் இருக்கிறதா சொல்றாங்க, பாடல் கிடைக்கல. திருச்சிற்றம்பலம்.
என்றும் எங்கும் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் பொங்கிட மன்றுளார் அடியார் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம். திருச்சிற்றம்பலம்.